நான் நான் சுரேஷ் குப்தா, ஏடிஎம்கேல திருச்சியில் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேலே இந்த கட்சியில் கீழே இருந்து வட்டச்செயலாளர் இருந்து நிறைய பதவிகளை பார்த்துருக்கேன். இளைஞரணி மாவட்ட செயலாளர், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், இது இல்லாமல் ஏகப்பட்ட பதவிகளை இந்த கட்சிக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி எனக்கு என்னோட இருந்தவங்க மேலே இருந்தவங்க எனக்கு பண்ணினாங்க இல்லையா. நான் யாருக்கிட்டையும் லஞ்சமோ காசோ பணமோ கொடுத்து இந்த பதவி வாங்க யார் ரெக்கமெண்டேஷன் இல்லை. திருச்சி மாவட்டத்தில் இருந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அந்த மாதிரி நான் என்னோடய உழைப்பு என்னோடய உழைப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நூற்றாண்டு விழா நடந்தது, பொதுச்செயலாளர் வந்தார். அது அந்த அந்த நூற்றாண்டு விழா ஜி கார்னரில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் விடிய விடிய இருந்து வேலை பார்த்தோம். நாங்கள் ஒரு மூணு பேர் தான், மூணு முக்கிய பொறுப்பாளர். அன்றைக்கி அமைச்சர் எங்கள்கிட்ட பொறுப்பை படைச்சிருந்தார், அன்றைக்கி மாவட்ட சேர்ந்த பொறுப்பை படைச்சிருந்தார். அந்த மாதிரி வேலை பார்த்துருக்கோம். பிஹெச்எல்ல தெற்கு மாவட்டம் அவர் குமாரனை தலைவர் ச எம்ஜிஆர் சிலை திறப்பு விழா, அதுக்கு பொதுச்செயலாளர் வராரு. அந்த நிகழ்ச்சியை எங்கள் அனுபவம் இருக்குன்னு சொல்லி எங்கள் ஒரு மூணு பகுதிச்செயலாளர் கூட்டு போய் அங்கே பார்க்க சொன்னார். அந்த நிர்வாகிகளோடு சேர்ந்து விடிய விடிய எங்களுக்கு தினமும் போயிட்டு வந்துட்டு அங்கேயே தூங்கிட்டுலாம் பார்த்து அந்த மாதிரிலாம் பொதுச்செயலாளர் வராருன்னு அவ்வளோ ஆர்வமாக நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். பொதுச்செயலாளரை வச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர் சுமாராக கொடியேற்றி விடணும் வச்சு அவங்கள வச்சு அவரை வச்சு திருச்சியில் வேறு யாரும் அது மாதிரி நாலு நாலு நாலாயிரம் பேரை வச்சு ஒரு பெரிய கல்வெட்டு இது அதுதான் நான் நடத்துனது தான். அந்த மாதிரிலாம் வேலை பார்த்து இப்போ இது பண்ணியிருக்கேன். பொதுக்கூட்டம் முத முத ஒரு பொதுச்செயலாகி அறிவிப்பு கூட்டம் நான் தான் நடத்தினேன். இதே சீனிவாசனுக்கு முக்கியத்துவம் நடத்தினேன். அதே சீனிவாசனுக்கு மாவட்ட செயலர் பதவி கிடச்சி முதல் கூட்டமும் நான் தான் அறிவிச்சு நான் நடத்தினேன் அறிவிப்பு கூட்டம். இப்படி நான் நல்லா தான் பண்ணினேன். அவர் எங்களை வந்து உழைப்பை வாங்கிக்கிறார் ஒழிய எங்களை விட்டுட்டு அவர் என்ன செய்கிறாரு, கட்சிக்கு சம்மந்தம் இல்லாதவங்களுக்கெல்லாம் பதவி, கட்சிக்கு இதே கிடையாது, கட்சிக்குன்னு ஒரு பயலாக இருக்குது. தொடர்ந்து ஐந்து ஆண்டு இருந்தால் தான் அவங்களுக்கு பதவியே போடணும். சரி, சின்ன சின்ன பதவிகள் போடலாம், புதுமைகளை வரவேற்கிறது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு பொருளாளர் பதவின்னு போடுறாருங்க. அந்த கட்சியில் ஒரு நாள் கூட ஒரு கூட்டத்துக்கு வந்தார் யாராவது ஒரு பத்து வட்டச்செயலர் பேரை சொல்ல முடியுமா? இல்லை ஒரு பத்து வட்டச்செயலருக்கு தெரியுமான்னு கேளுங்க. அவருக்கு வேறு ஏதாவது பண்ணுங்க, ஒரு எம்எல்ஏ கொடுங்க, எம்பி கொடுங்க, தப்பு கிடையாது. உழைப்பை வந்து வீணாக்க எவனும் அந்த இந்த இந்த பொருளாதாரங்கள் பதவி இதுக்கு முன்னால் இருந்த எவ்வளோ பேர் போராடி கெஞ்சி கூத்தாடி உழைச்சு வாங்கின பதவி இன்னைக்கு ஒருத்தர் ஈஸியாக வாங்குறாரு. என்ன காரணம்? சீனிவாசன் என்ன செஞ்சார்? அதுக்கு அதுக்கு காரணங்கள் எங்கே கண்டுபிடிக்கணும்னு தெரியல. சேலம் மாவட்டத்தை செஞ்ச ஒரு மாவட்ட செயலர் தான் சக்கரவர்த்தி போல செயல்படுறார் இளங்கோங்கிறவர். இளங்கோ ஒரு மாவட்ட செயலர், அவர் அவர் மாவட்டம் தான் பார்க்கணும். இந்த இங்கே என்ன நடக்குன்னு அவர் பார்த்தா ஏஜென்ட் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நாங்கள் என்ன பண்ணுறது? எங்கள் புகாரை போய் பொதுச்செயலாளர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு போனால் ஏற்கனவே ஒரு அறுபத்தஞ்சு பேர் கொடுத்தாங்க. அது தங்கமணி என்ன பார்த்தாங்க, வேலுமணி என்ன பார்த்தாங்க, எல்லாத்தையும் பார்க்கும்போது பொதுச்செயலாளையும் பார்த்தாங்க. ஆனால் அந்த புகார் பொதுச்செயலாளருக்கு போகிறதில்ல. காரணம், அங்கே ஒரு மூணு பேர் இருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு அருண்னு ஒருத்தர், அவருக்கும் சீனிவாசனுக்கும் அவ்வளோ நெருக்கம். அவர் அந்த பேப்பரை கொண்டு போக மாட்டேங்கிறார் பொதுச்செயலாளர்கிட்ட. திருக்குமரன் ஒரு கண்ட கான்ட்ராக்டுக்காரர், கான்ட்ராக்டுக்காரருக்கு கட்சிக்காரர் என்ன சம்மந்தம் இருக்குது? ம் அவர் வந்து இந்த கட்சியை நடத்துகிறாரு திருச்சியில். இளங்கோ சொல்லி அவர் சொல்லி நடத்துகிறாங்க.
இப்போ என்ன
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கு ரிப்போர்ட்டில் நான் வந்து என்னோடய உழைப்பை தான் காமிச்சேன். என் உழைப்பை பார்த்தா உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. என்னோடய உழைப்பு பார்க்கணும்னா சாதாரண இதில் இந்த இதில் வயலில் இருக்குது. இந்த உழைப்பை நான் காமிச்சிருக்கேன். இப்போ என்னுடைய இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது ஒரு போஸ்ட் அடித்தாங்க, தமிழ்நாடு முழுசும் வந்துச்சுங்க. ஜார்ஜ் இணைன்னு முத முத கோரிக்கை வச்சேன். நான் இது வரைக்கும் அதை வெளிக்காட்டிக்கிட்டதில்லை. என்னோடய உழைப்பு இது. நான் அது அணிமாறாமல் இன்னை வரைக்கும் அம்மா காலத்துலேருந்து இப்போ எடப்பாடியார் ரெண்டு முறை த பொறுப்பில் இருக்கும்போதும் அவர் கூடயே தான் பயணம் பண்ணேன். என்ன எதுக்கு பகுதிச்சாளர் எடுத்தாருன்னு தெரியல. எங்கள் சமுதாயத்தாலெல்லாம் வேணுமுனுக்கே பண்ணுறார். ராஜான்னு ஒரு வட்டச்சாளர் இருந்தார், நல்லா செயல்படக்கூடியவர், அவர் எடுத்தார். பல வருஷமாக கட்சி நடத்தியிருந்த பையன் ஒரு அணிச்செயலாளர் எடுத்தார். ஏன் ஏன் எங்கள் ஆளுங்களாம் எடுக்கிறேன்னு கேட்டால் எனக்கு கேவலமாக திட்டார். நாக்கூசுற அளவுக்கு நான் கட்சி நலங்கிறது வெளியே சொல்லாமல் இருந்தேன் நிச்சயமாக. ஆனால் அந்த தகவல் வந்து ஒரு வக்கீல் ஒரு வக்கீலே இவருக்கு தெரியும். இவர்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, கூட இருந்த ரெண்டு பேர் இப்படி இப்படி திட்டினாங்க, என்ன அவர் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காருன்னு. நான் கட்சி நலன்கிறது சில இதை போட்டு அமுக்கி வச்சுக்கிட்டேன். சீனிவாசன் இருக்கிற வரைக்கும் நான் இந்த அதிமுகவில் சாதாரண தொண்டனாகவே இருக்க ஆசைப்பட்றேன். அவர் இன்னும் இன்னைக்கு என்ன பண்ணினாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கட்சியை காப்பாற்றணும். சீனிவாசன் இந்த கட்சியிலேருந்து அவர் பொதுச்செயலாளர் திட்டுறாருங்க, கேவலமாக திட்டுறாரு. அது இன்ன வரைக்கும் எங்கள் பொதுச்செயலாளர் போகலை. அவர் மாவட்டத்தை அறிவிச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தகவல் தெரிஞ்சுது. அதை கொண்டு போய் காட்ட முடியல. அதுக்கு அந்த அருண் மாதிரி ஆட்கள் அரணாக இருக்காங்க. ஒரு பொதுச்செயலாளர் கேவலமாக திட்டுறவனுக்கு இவ்வளோ பெரிய பதவி போடலாமா? ஒரு எம்எல்ஏ பேசுகிறார், ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏ ரொம்ப கேவலமாக பேசுகிறார். இவரை மட்டும்தான் தாக்கி பேசுகிறார். ஆனால் அதுக்கு சரியான பதில் இப்போ வரைக்கும் தரல. அவர் சொன்ன தொழில் கிளின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதை இது வரைக்கும் இவர் சரியான பதில் தரல.
சாதி பார்க்குறாரு.
ம் அது போய் அவர் அவர் மேலே ஒரு பெட்டிஷன் கொடுக்கலாம். யாரோ ஒரு தொண்டன் போஸ்ட் அடிச்சிருக்கான்ட்டு இவரே செட்டப் பண்ணி இவன் தான் அடிச்சான் அவன் தான் அடிச்சான்னு இப்போ நீக்கிற செட் பண்ணுறாரு ஒவ்வொருத்தனையும். ஆ சாதாரண
சீனியர் மாவட்டத்தை மாற்றணுன்றீங்களா என்ன?
மாற்றியே ஆகணும். கட்சி நலன்களை மாற்றி ஆகணும், மாற்றி ஆகணும். அவர் வைத்திலிங்கத்தோட தொடர்பு வச்சிருக்காரு. வைத்திலிங்கத்தை சேர்த்துக்கலாமே கட்சியில். தொடர்பு வச்சுக்கிற இவர் இவர் அந்த கட்சியில் வச்சுக்கிட்டு இருக்கிறத விட அது அதுக்கு பரத்னு ஒருத்தர் இருக்காரு. நீங்கள் போய் ஏர்போர்ட் ஃபுட்டேஜில் இது பாருங்க. அந்த பரத்துங்கிற ஒரு பரத் வைத்தியன் ரொம்ப ஏன் அதுக்கு கட்சியில் சேர்த்துடலாமே? கட்சியில் அனுபவமே இல்லாத, கட்சி தொடர்பே இல்லாத ஒருத்தர் பொருளாளர் வந்து அனுபவிக்கிறான். அவனுக்கு மேடை போட்டு நான் கைத்தட்ட வேண்டியா இருக்குது. அதுக்கு வைத்திலிங்கம் ஆளுங்க அந்த கட்சிக்காக உழைச்ச எத்தனையோ பழைய தலைவர்கள் கூட்டு வந்து ஒன்றாக்குங்க. நூறாண்டு ஆட்சி, நூறாண்டு காலம் அந்த கட்சி நிற்குன்னு சொன்ன அம்மாவோட இதை பார்க்க ஒரு நிறைவேற்றுவோம். இது என்னோட வேதனையான வருத்தங்க.